அன்பான சிம்மராசி நேயர்களே, நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க சிம்மராசி. நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க நீங்கள். ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க. உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தாங்க மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அது உங்கள் வீடாக இருக்கலாம், நீங்கள் பழகுற நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தாராளமான மனப்பான்மையோடு இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய நண்பர்களும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் கவர்ச்சியும் கொண்டவங்க. எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்தக்கூடிய அந்த டேலண்ட்டு உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. ஒருத்தர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் சூரியனால் ஆளப்படுறதுனால எப்போவுமே உங்களுடைய வார்த்தைகள் உற்சாகமாகவும் நேர்மறையான எண்ணங்களோடையும் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய திறமையும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பொறுப்பானவங்களாக இருப்பீங்க. அன்பான இதயம் கொண்டவங்களாகவும் அக்கறையுள்ளவங்களாகவும் இரக்க மனம் படைத்தவங்களாகவும் இருப்பீங்க. யார்கிட்டையும் போலியாக நடிக்க தெரியாது. நேரடியாக பேசக்கூடியவங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. தனக்கு ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட வலிஞ்சு போய் பேச மாட்டீங்க. எப்பவும் நேர்மையாக தான் நடந்துக்குவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்பவுமே விசுவாசமாக இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக தலைவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரியும் இருப்பாங்க. நீங்கள் உச்சத்தில் இருக்கிறதுக்கும் மற்றவங்களுக்கு உங்களை பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறதுக்கும் நிறைய நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்குங்க. உங்கள் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தி கட்டுப்படுத்த முடியும். அதுவே ஒருத்தர் உங்கள் மேலே அதிகாரத்தை செலுத்தி என்றைக்குமே உங்களை கட்டுப்படுத்த முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போட்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் சரி, எப்போவுமே முதல் இடத்துல இருக்கணும், தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சுயமரியாதையை ரொம்பவே விரும்பக்கூடியவங்க. தனக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல எப்போவுமே நிற்க மாட்டீங்க. உங்களை விட ஒருத்தர் திறமையாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசார பாராட்டுவீங்க. மற்றவங்களை பாராட்டுறதுக்கும் பரிசுகள் கொடுக்கறதுக்கும் உங்களை விட சிறப்பான தகுதியான ஆள் வேற யாருமே கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா முதல்ல தட்டி கேட்கக்கூடிய ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. அது தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, தப்புனா அது தப்பு அப்படின்னு முகத்துக்கு நேராக சொல்லிடுவீங்க. குடும்பத்தின் மேலே ரொம்பவே பாசம் கொண்டவங்களாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தாலும் ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆரோக்கியமாகவே இருப்பீங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வீக்னஸ் இருந்தாலும் பாசிட்டிவான விஷயங்கள் தான் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, சூரியன் உங்களுக்கு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலிருந்து Thulam ராசியில் 3வது வீட்டில் இருக்காருங்க. அதற்கு அப்புறமா 16ஆம் தேதிக்கு அப்புறம் Viruchigam ராசிக்கு போகிறாரு. அதனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு பொது வெளியில் பேசுகிறதுக்கும் சமூகத்தில் தொடர்பு கொள்கிறதுக்கும் மக்களை புரிஞ்சுக்கிறதுலையும் சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் வரலாங்க. நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இதையெல்லாம் நீங்கள் மீண்டு வருவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி அவங்கள பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உறவு மேம்பாடு அடையுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கும்பராசியில் உங்களுடைய 7வது வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால் உங்களுடைய உறவுகளில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் எல்லாம் வரலாங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு சுமூகமாக முடியும். பொறுமையோடு நடந்துக்கணுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய சமூக வட்டம் விரிவாகுங்க. நண்பர்கள் மூலமாக வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் Thulam ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உற்சாகமும் வேகமும் கிடைக்குங்க. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா Kanni ராசியில் இருக்கிறதுனால பண விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் பணத்தை எங்கே செலவு பண்ணுறீங்க, நல்லதுக்கு செலவு பண்ணுறீங்களா கெட்டதுக்கு செலவு பண்ணுறீங்களா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் மிச்சமாகும், பணம் விரயமாகிறத தடுக்கலாங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8 மற்றும் 2ஆம் வீடுகளில் இருக்கிறதுனால சொத்து வாரிசு நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு வரவேண்டிய சொத்து அல்லது பணம் ஏதாவது பிரச்சனையில் இருக்குது அப்படின்னா அது சார்ந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது அவசரப்பட வேண்டாம். யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்குங்க. சிம்ம ராசி மக நட்சத்திர நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் பணவரத்தில் சில நாட்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்குங்க. பெற்றோர் மற்றும் பெரியவர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்பம் மற்றும் தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது கவனம் மற்றும் பொறுமை உங்களுக்கு அவசியப்படுது. உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில் உழைப்பு அதிகரிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எளிதில் தீரும். மன நிம்மதி கிடைக்குங்க. சிம்ம ராசி பூரம் நட்சத்திர நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, புதிய முயற்சிகள், மாற்றங்கள் 2வது மற்றும் 3வது வாரங்களில் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. திருமணமானவர்களுக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கும். காதல் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல புரிதல் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பருவகால நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சிம்மராசி உத்தரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப முக்கியம். முயற்சிகளில் மனம் தளரக்கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்பவே அவசியம். உங்களுடைய முயற்சிகளில் மனம் தளரக்கூடாதுங்க. வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். உடனே லாபம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் நினைக்கக்கூடாது. கொஞ்சம் காத்திருக்கணுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எளிமையும் நல்லிணக்கமும் இருக்கும். பிரச்சனைகள் சீக்கிரமாகவே தீர்ந்துடும். நிம்மதி கிடைக்குங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வுகள் தொடர்பான பாடங்களை படிக்கிறதுல கவனம் தேவை. சிறந்த மதிப்பெண்கள் மற்றும் வேலை தொடர்பான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 139. அதிர்ஷ்ட மலர் செம்பருத்தி அல்லது தாமரை. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, தங்க நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்டகரமான திசை கிழக்கு. கடவுளை முழுசாக நம்பக்கூடிய சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய், சூரியன் மூணும் ஒன்றாக இருக்கிறதுனால வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். அதனால் மாத கடைசி வரைக்கும் உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்காதுங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், ஆரோக்கியம் இல்லாத செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வக்கிர சனியும் ராகுவும் உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் இணைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவியோட பரஸ்பர அந்யோன்யம் பாதிக்கப்படுங்க. கருத்து வேற்றுமை வருங்க. அடிக்கடி சில வாக்குவாதங்கள் ஏற்படும். யார் பேச்சை யார் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் எல்லாம் வருங்க. உங்களுடைய குடும்ப நிம்மதிக்காக சில இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கணவனுடைய தாயார் மூலமாகவோ மனைவியினுடைய தாயார் மூலமாகவோ புதிய புதிய பிரச்சனைகள் வரலாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் மாற்றணும், புதுசாக நீங்கள் விளக்கங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் பொறுமையாக நடந்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்குங்க. விரயஸ்தானத்தில் உங்களுக்கு குரு இருக்கிறதுனால அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படுங்க. அதன் காரணமாக மருத்துவ செலவுகளில் பணம் விரயமாகும். ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கணும். ஓரளவுக்கு உடல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுக்காமல் விட்டுறாதீங்க. இது வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்தி பார்த்துக்கலாங்க. ஜென்ம ராசியில் உங்களுக்கு கேது சஞ்சரிக்கிறதுனால தீர்த்த யாத்திரை, தல யாத்திரை எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய நெருங்கிய உறவினர் ஒருவர் உங்களுடைய வீட்டுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன் Thulam ராசியில் செவ்வாயோட இருக்கிறதுனால சின்ன சின்ன உஷ்ணம் சம்பந்தமான சரும உபாதைகள் எல்லாம் ஏற்படும். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பிற்கு கூடுதலான கவனம் செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேமிக்கலாங்க. வெளியூர் பயணங்கள் போகும் பொழுது தேவையில்லாத எந்த பொருட்களையும் வாங்க வேண்டாங்க.
திருமணத்திற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான நல்ல வரன் அமையிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அவசரப்படாமல் திருமண விஷயத்தில் கொஞ்சம் நிதானமான முடிவுகளை எடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச வரன் வருது அப்படின்னாலும் அவங்கள பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்கலாங்க. கலத்தரஸ்தானத்துக்கு வக்கர சனியினாலும் ராகுவினாலும் பாதிப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை குறையும். அலுவலகத்தில் பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி கிட்ட தற்காலிகமான பிரிவு ஏற்படுங்க. வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. சூரியன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறதுனால மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தசா புத்திகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா சலுகைகள் கிடைக்குங்க. புதுசாக வேலைக்கு சேர்றீங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை காரணமாக வெளியூர் அல்லது வெளி மாநிலத்திற்கு மாற்றம் கூட ஏற்படுங்க. தயங்காமல் அதுக்கு ஒத்துக்கிட்டு அங்கே போய் வேலை பார்க்குறது நல்லது. அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தையில் போட்டிகள் அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் லாபம் அடையும்னா கொஞ்சம் காத்திருக்கணும். உடனே உங்களுக்கு லாபம் வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கக்கூடாதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. அதனால் அது சார்ந்த முயற்சிகள் வந்துச்சுன்னா நீங்கள் நம்பிக்கையோடு தொடங்கலாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் கிரகங்களின் பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால லாபகரமான வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தும். திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் லாபகரமாக சஞ்சரிக்கிறதுனால புதிய தயாரிப்புகளை வெளியிடலாம். உங்களுடைய பொருளாதாரம் உயருங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மாதங்களாக மந்த நிலையில் இருந்து வந்த கட்சி பணிகளை எல்லாம் மீண்டும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். சாதகமாக சில சூழ்நிலைகள் அமையும். நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்ச மாதிரியே அப்படியே நடக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. தேர்வில் ஜெயிப்பாங்க. புதிய வேலைக்கு சேருவாங்க. பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தருவாங்க. அதே சமயத்தில் 27ஆம் தேதி வக்கரகதியில் புதன் போகிறதுனால அந்த தேதியிலிருந்து உங்களுக்கு படிப்பில் கவனம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் வரும். இன்னும் சிலருக்கு தகாத நண்பர்களுடைய நட்பு ஏற்படும். அதனால் அந்த இடத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தவறான சகவாசம் உங்களுக்கு கெட்ட பேரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட கடின உழைப்பு இருக்கும். விளைச்சல் பற்றிய கவலை உங்களுடைய மனசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் உங்களுக்கு பணம் விரயமாகும். பழைய கடன்களும் தொல்லை கொடுக்குங்க. கூடிய வரைக்கும் இரவு நேரங்களில் விவசாய பணிகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு சேர்ந்து இருக்கிறதுனால அன்றாட பணிகளை செய்யும் பொழுது ஜாக்கிரதையாக செயல்படணுங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த தருணமாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். இரவு நேரங்களில் வெளியே பயணம் செய்கிறத தவிர்த்துக்கலாங்க. மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறத ஒரு பழக்கமாகவே வச்சுருப்பீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தையும் தன்னுடைய தொழில் வேலையும் ரெண்டு கண்ணு மாதிரி பார்ப்பாங்க. இந்த ரெண்டில் எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் இவங்களுக்கு மன நிம்மதி போயிடும். இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. எல்லாமே இவங்களுக்கு இவங்க வாழ்க்கையில் தானாக தேடி வர்றதான். என்னப்பா என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இந்த மாதிரி இல்லை, நான் ஒரு வேளை சோத்துக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னோட வருமானம் எனக்கே பத்துறதில்ல, குடும்பத்தை பார்த்துக்க முடியலை, குழந்தைகளை படிக்க வைக்க முடியலை, அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியலை, பணத்தால் என்னோட குடும்பத்தில் நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்கிறதையெல்லாம் நான் முழுசாக ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இல்லை அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனாலும் இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம் அப்படின்னு மனசை தொட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு செல்வத்தை சேர்க்கிற மாதிரி வாய்ப்புகள் வரவே இல்லையா? உங்ககிட்ட பணம் வரவே இல்லையா? உங்ககிட்ட சொத்து இல்லவே இல்லையா? நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்ககிட்ட இருந்திருக்கும். ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, கிரகங்கள் சரியில்லை, உங்களுடைய நேரம் சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால சொத்துக்களை இழந்திருப்பீங்க. மற்றவங்களை நம்பி ஏமாந்து போயிருப்பீங்க. நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் எத்தனையோ அமைஞ்சும் அதை சரியாக பயன்படுத்திக்காம இந்த வாழ்க்கையே தொலைச்சிட்டு நின்றுட்டு இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களால் மற்றவங்க நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனாலும் உங்களால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியலை, பணம் சேர்க்க முடியலை, நிம்மதியாக இருக்க முடியலைன்னா அதுக்குன்னு ஒரு சில காரணங்கள் இருக்குது. அது என்ன தெரியுமா? உங்களுடைய பலவீனம். உங்களுடைய பலம் எது, உங்களுடைய பலவீனம் எது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க. உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பு. உங்களுடைய பலவீனம் என்னன்னா உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய நேரத்தை எங்கே செலவிடுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். தேவையில்லாத ஒரு இடத்துல, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தொழிலில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. எத்தனையோ திறமை இருந்தும் குறைவான வருமானத்தை நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு எங்கே மதிப்பு கொடுக்குறாங்க, எங்கே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சிட்டு கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறமா தன்னம்பிக்கையோடு உழைச்சிங்கன்னா 3 மாசங்க உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிடுங்க. வீடு கட்டாமல் இருக்கிறீங்களா, ஒரு இடத்த வாங்குவீங்க. உங்களுக்குன்னே புதுசாக ஒரு வீடு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் வரும். சின்னதாக ஒரு மோதிரமோ ஒரு தோடோ வாங்கலாம்னு நினைப்பீங்க. ஆனாலும் பெரிய அளவில் 5 சவரன் 10 சவரன் அப்படிங்கிற அளவில் நகைகளை வாங்குவீங்க. பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வீங்க. சொத்துக்களை வாங்குவீங்க. விவசாயிகளாக இருக்கீங்கன்னா சொந்தமாக நிலம் வாங்குவீங்க. கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி தர்றதுக்கு எல்லா கிரகங்களும் சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்குங்க. ஆனாலும் என்னென்னா, இந்த முன்னேற்ற பாதையில் நீங்கள் போகும்போது உங்களை சுற்றி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கண்கள் அவ்வளவு நல்ல கண் இல்லைங்க. என்னதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டா கூட உங்கள் மேலே கண் திருஷ்டியை போடுவாங்க. கூடவே இருந்து உங்களுக்கு குழி பறிப்பாங்க. உங்கள் கூடவே வேலை செய்வாங்க. ஆனாலும் உங்கள் உழைப்பை சுரண்டுவாங்க. உங்களுக்கு துரோகங்களை செய்வாங்க. இதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் அது யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு முழுசாக உங்களால் கண்டுபிடிக்க முடியலை. இதையெல்லாம் நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். முன்னேற்றம் வரும்போது அதுக்காகவே உங்களை தேடி சில பேர் வருவாங்க. அவங்க நல்லதுக்காக வரமாட்டாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசுக்காகவும் பணத்துக்காகவும் உங்களால் ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காகவும் உங்களை தேடி தானாகவே வருவாங்க. இதுக்கு முன்னாடி உங்களை பெருசாக கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் இப்போ உங்கள் கண் முன்னாடி அடிக்கடி வந்து போவாங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய உடன்பிறப்புகள், நம்ம கூட வேலை செய்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏதோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்கள் தட்டி பறிச்சுட்டதா அதை நினைப்பாங்க. அதுக்காகவே சில தவறான விஷயங்களை செய்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஈவு இரக்கம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு இடத்துல தப்பே செய்யலை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து சொன்னால் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்காக வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்க. அதனால் ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் ஆண்களாக இருக்கிறீங்கன்னா பெண்கள் கிட்ட பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தீங்கன்னா அறிமுகமாகாத நபர்களிடத்திலேயோ அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கள்ட்ட அதிகமாக பர்சனலாக பேசுகிறத நீங்கள் நிறுத்திக்கணும். உங்களுடைய பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே சில பேர் சில வேலைகளை செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நீங்கள் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. எதுவாக இருந்தாலும் நான் யோசித்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கடந்து வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. மொத்தத்தில் உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்கள் பயந்து கடவுள் பக்தியோட உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. தேவையில்லாமல் மூன்றாவது நபருடைய வாழ்க்கையிலேயோ அவங்க விஷயத்திலேயோ நீங்கள் தலையிடுறத தவிர்த்துக்கணும். இதையெல்லாம் சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக ஆரோக்கியத்தோட முழு நிம்மதியோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகுதுங்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.